அனைவருக்கும் வணக்கம். இது போர்த்தொழில். இன்னைக்கு திரையுலகம் சார்ந்த ஒரு முக்கியமான பிரச்சனையை பற்றி தான் இந்த காணொளியில நாம பேச இருக்கிறோம். சமீபத்தில் திரையரங்கில் வெளியாகி வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கிற குட் பேட் அக்லி திரைப்படத்திற்கு எதிராக இசைஞானி இளையராஜா 5 கோடி ரூபாய் கேட்டு ஒரு வக்கீல் நோட்டீஸ் அமைச்சிருக்கிறார். அந்த திரைப்படத்தில் இசைஞானி இளையராஜாவின் ஏஞ்சோடி மஞ்சக்குருவி, ஒத்த ரூபா தாரேன் மற்றும் இளமை இதோ இதோ என்கின்ற 3 புகழ்பெற்ற பாடல்கள் அவருடைய அனுமதியின்றி பயன்படுத்தப்பட்டிருக்கிறதா சொல்லி அவர் அந்த திரைப்பட தயாரிப்பு நிறுவனத்திடம் 5 கோடி ரூபாய் நஷ்டஈடு கேட்டு ஒரு வக்கீல் நோட்டீஸ் அமைச்சிருக்கிறார். இன்னொரு புறம் தமிழின போராளிகளை மிக இழிவானவர்களாக, தாய் நிலத்தை காக்க தன்னுயிர் தந்து போராடிய தமிழின போராளிகளை மிக மோசமானவர்களாக சித்தரிக்கின்ற ஜாட் என்ற இந்தி திரைப்படம் தமிழ்நாடு முழுக்க திரையிடப்பட முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. நாம் தமிழர் கட்சியினரின் மிக கடுமையான போராட்டம் மற்றும் எதிர்ப்பினால் இந்த திரைப்படம் தமிழ்நாடு முழுக்க திரையிடப்பட முடியாத ஒரு சூழல் இந்த திரைப்படத்திற்கு நடந்திருக்கிறது. திரையரங்கு உரிமையாளர்கள் இந்த திரைப்படத்தை நாங்கள் திரையிட மாட்டோம் என அறிவித்திருக்கிறார்கள். இப்போ குட் பேட் அக்லி என்கின்ற திரைப்படத்திற்கு இசைஞானி இளையராஜா நஷ்டஈடு கேட்டு வழக்கறிஞர் மூலம் அனுப்பிய அறிவிப்பிற்கும் இந்த ஜாட் திரைப்படத்திற்கும் மிக நுட்பமான ஒரு தொடர்பு இருக்கு. அந்த தொடர்பை பற்றி தான் இந்த காணொலியில நாம விரிவா பேச போறோம். முதல்ல அஜித்குமார் நடிப்பில் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல ஜிவி பிரகாஷ் இசையில சமீபத்தில் வெளிவந்திருக்கிற குட் பேட் அக்லி என்ற திரைப்படம் இது சமீபத்தில் வெளியாகி திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த திரைப்படத்துல இசைஞானி இசையமைத்த இளமை இதோ இதோ, ஏஞ்சோடி மஞ்சக்குருவி மற்றும் ஒத்த ரூபா தாரேன் உனப்பு தட்டும் தாரேன் என்ற ஒரு 3 பாடல்கள் இந்த திரைப்படத்துல முக்கியமான காட்சிகள்ல பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த 3 திரைப்பட பாடல்களையும் நீக்கிவிட்டு அந்த காட்சியை நம்ம பார்த்தோம்னா அந்த காட்சிகள் சத்தற்ற காட்சிகளாக தான் நம்ம கண்களுக்கு காட்சி அளிக்கும். ஏனென்றால் அந்த காட்சிகளுக்கு உயிரூட்டுபவை இசைஞானி இளையராஜாவின் ரெட்ரோ காலத்து பாடல்கள். இந்த பாடல்களைத்தான் இசைஞானி இளையராஜாவின் அனுமதி இல்லாமல் அந்த திரைப்படக்குழு பயன்படுத்தி விட்டதாக சொல்லி இசைஞானி இளையராஜா தனது வழக்கறிஞர் சரவணன் மூலமாக 5 கோடி ரூபாய் கேட்டு அந்த திரைப்பட தயாரிப்பாளருக்கு வக்கீல் நோட்டீஸ் அமைச்சிருக்கிறாரு. பொதுவா இப்ப எல்லாரும் என்ன கேட்கிறாங்கன்னா, இசைஞானி இளையராஜா தான் இசையமைத்து அந்த பாடல்களை விற்று விட்டாரே, இப்ப ஏன் திருப்பி அந்த பாடல்களுக்கு இவர் உரிமை கொண்டாடுகிறார் என்று அறியாமல் புரியாமல் சிலர் பேசிக் கொண்டிருக்கிறாங்க. உலகம் முழுக்க காப்பிரைட் சம்பந்தமான சட்டங்கள் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கின்றன. குறிப்பாக இந்தியாவில் அறிவுசார் சொத்துடைமை என்ற ஒரு அமைப்பு இருக்கு. அறிவுசார் சொத்துடைமை அமைப்போட மூல நோக்கம் என்னன்னா, ஒவ்வொரு படைப்பாளியும் அவரது படைப்பை உரிய முறையில் பாதுகாத்து வருகிறார். அந்த படைப்பின் அனைத்து உரிமைகளும் அவருக்குத்தான் சேரும். தனது திறமை மூலமாக, தனது அறிவு மூலமாக, தனது நீண்ட நாள் உழைப்பு மூலமாக ஒரு படைப்பாளி ஒரு படைப்பை உருவாக்குகிறார். அந்த படைப்பை இன்னொருவர் பயன்படுத்தும் போது, அதன் மூலமாக இன்னொருவர் லாபம் சம்பாதிக்கும் போது அதற்கான உரிய பங்கீட்டு தொகையை அசல் படைப்பாளருக்கு போய் சேரணுங்கிறது தான் இந்த அறிவுசார் சொத்துடைமையோட அடிப்படை விதி. இதற்கு முரணாகத்தான் இசைஞானியின் இளையராஜாவின் பாடல்கள் குட் பேட் அக்லி என்ற திரைப்படத்தில் பயன்படுத்தப்பட்டிருப்பதாக இசைஞானி இளையராஜா வக்கீல் நோட்டீஸ் அமைச்சிருக்கிறார். இப்படி இசைஞானி இளையராஜாவின் பல பாடல்கள் பல திரைப்படங்களில் பல காலகட்டங்களில் பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கின்றன. ஆனால் அறிவுசார் சொத்துடைமை குறித்தான விழிப்புணர்வு ஏற்பட்டுவிட்ட பிறகு மீண்டும் மீண்டும் அவரது பாடல்களை அவரது அனுமதியின்றி பயன்படுத்தப்படும் போதுதான் இது போன்ற சிக்கல்கள் ஏற்படுகின்றன. குறிப்பாக சமீபத்திலே வெளிவந்த மெய்யழகன் ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்துல கரகாட்டக்காரன் திரைப்படத்தின் பாடல் ஒன்று பயன்படுத்தப்பட்டிருக்கும். அந்த பாட்டை பயன்படுத்தி கொள்வதற்கு அவர்கள் இசைஞானி இளையராஜாவிட்ட உரிய அனுமதி பெற்றார்கள். அதே போல லப்பர் பந்து மிக வெற்றி அடைந்த ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்துல அந்த கதாநாயக கதாபாத்திரத்துல நடித்த தினேஷ் என்ற அந்த கதாபாத்திரம், கெத்து தினேஷ் என்ற கதாபாத்திரம் அந்த காட்சியில வரப்போ பொட்டு வைத்த தங்க குடங்கிற பாட்டு ஒலிக்கும். இது இசைஞானி இளையராஜா ஏற்கனவே விஜயகாந்திற்காக இசையமைத்து மிக புகழ்பெற்ற ஒரு திரைப்பட பாடல். இந்த பாடலை அந்த திரைப்பட குழு பயன்படுத்தும் போது அவர்கள் முறையாக இசைஞானி இளையராஜாட்ட அனுமதி கேட்டு அதற்கு பிறகு அந்த திரைப்படத்தில் அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். எனவே இளையராஜா மெய்யழகன் திரைப்படத்திற்கும் லப்பர் பந்து திரைப்படத்திற்கும் எதிராக எந்த சட்ட நடவடிக்கையும் எடுக்கல. ஆனால் குட் பேட் அக்லி திரைப்படத்துல இசைஞானி இளையராஜாவின் 3 பாடல்கள், குறிப்பா இந்த இளமை இதோ இதோ என்ற சகலகலா வல்லவனின் பாடல், இந்த பாடலை நீங்க அந்த படத்துல பாத்தீங்கன்னா முழு பாடலும் முழுமையாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. சொல்ல போனா அந்த பாடலின் ஒளித்தரம் மேம்படுத்தப்பட்டு அந்த பாடல் அப்படியே பயன்படுத்தப்பட்டு ஒரு சண்டை காட்சி அந்த பாடல் ஒலிக்க ஒலிக்க ஒரு சண்டை காட்சி வருது. அந்த சண்டை காட்சியில இந்த பாடலை நீக்கிவிட்டு அந்த சண்டை காட்சியை பார்த்தா அது மிக மிக ஒரு சாதாரண சண்டை காட்சி. இந்த பாடலோடு சேர்ந்து பார்க்கிறப்போ ஒரு அசாதாரண உணர்வை அந்த சண்டை காட்சிக்கு இந்த பாடல் தருகிறது. இப்ப இசைஞானி இளையராஜாட்ட எந்தவித அனுமதியும் வாங்காம, எந்தவித தகவலும் தெரிவிக்காம, சொல்ல போனால் திரைப்படத்திற்கு முன்பாக கிரெடிட்ஸ் போடும்போது அதில் வருகின்ற அறிவிப்பில் கூட இசைஞானி இளையராஜா பெயர் இடம்பெறல. மிக முக்கியமாக ஏறக்குறைய வில்லன் அறிமுகம் ஆகின்ற காட்சியில கூட அந்த ஒத்த ரூபா தாரங்கிற பாட்டு, அப்புறம் இன்னொரு காட்சியில ஏஞ்சோடி மஞ்சக்குருவி பாட்டு, அப்புறம் ஒரு சண்டை காட்சியில வந்து இளமை இதோ இதோ என்ற பாட்டு என்ற 3 பாடல்களை கிட்டத்தட்ட 10 நிமிடங்களுக்கு மேலாக இந்த திரைப்படத்துல குட் பேட் அக்லி திரைப்பட குழுவினர் பயன்படுத்திவிட்டு காப்பிரைட் சட்டத்தின்படி மிக மிக தவறான ஒரு விஷயமாகும். இதைத்தான் இளையராஜா குறிப்பிட்டு தனது வழக்கறிஞர் மூலம் 5 கோடி ரூபாய் நஷ்டஈடு கேட்டு அந்த குட் பேட் அக்லி திரைப்படத்தின் தயாரிப்பு குழுவிற்கு ஒரு வக்கீல் நோட்டீஸ் அமைச்சிருக்கிறார். இப்ப திரைத்துறை சார்ந்த இன்னொரு முக்கியமான ஒரு செய்தியை பத்தி பார்க்க இருக்கிறோம். இப்ப என்னன்னா, இந்த ஜாட்டுங்கிற இந்தி திரைப்படம் சன்னி தியோல் என்பவர் நடித்திருக்கிறார். இவர் ஜாட் என்கின்ற பஞ்சாபி ஜாதியை சேர்ந்த ஒரு சொல்லை வைத்துக்கொண்டு இந்த திரைப்படம் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த திரைப்படத்தின் காட்சிகளில் பார்க்கும்போது தமிழ்நாட்டு தமிழர்களை மிக இழிவாக சொல்கின்ற அதே முறையில் ஈழத்தை சேர்ந்த தமிழர்களையும் மிக இழிவாக இந்த திரைப்படத்துல சித்தரிச்சிருக்கிறாங்க. குறிப்பா தமிழர்களை மிக இழிவாக காட்டுகின்ற போக்கு எப்பவுமே வட இந்திய திரைப்படங்களுக்கும் தென்னிந்தியாவை சேர்ந்த தெலுங்கு திரைப்படங்களுக்கும் மலையாள திரைப்படங்களுக்கும் இது ஒரு வழக்கமான ஒன்று என்றாலும், இந்த திரைப்படத்துல கூடுதலாக தமிழ் இனத்தை காப்பதற்காக தன்னுயிர் தந்து போராடிய தமிழ் இன போராளிகளை பற்றி மிக தவறாக சித்தரித்து அவர்களை மிக மோசமானவராக சித்தரிக்கின்ற காட்சி இந்த திரைப்படத்துல இடம்பெற்றிருக்கு. சொல்லப்போனா தமிழினத்தின் தலைவராக இருக்கின்ற, ஒரே முகமாக ஒற்றை முகவரியாக இருக்கின்ற தமிழின தேசிய தலைவர் அவர்களை ஒரு உருவமாக சித்தரித்து இந்த திரைப்படத்துல அவரை மிக மோசமாக காட்டியிருக்காங்க. குறிப்பா இந்த திரைப்படத்துல தமிழின போராளிகளை அவர்கள் சித்தரிக்கின்ற விதம் ஒட்டுமொத்தமாக தமிழினத்தை அவமானப்படுத்துவது போல இருக்கிறது. எனவேதான் நாம் தமிழர் கட்சி இதற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தது. இந்த திரைப்படம் தமிழ்நாட்டில் எந்த திரையரங்குகளிலும் ஓடக்கூடாது என்று அண்ணன் சீமான் உத்தரவிட்டார். அதன் அடிப்படையில மதுரையில, கோயமுத்தூர்ல மற்றும் பெருநகரங்கள் அனைத்திலும் நாம் தமிழர் கட்சியினர் கூட்டம் கூட்டமாக சென்று திரையரங்கை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தி கைதாகினார்கள். இதை உணர்ந்த திரையரங்கு உரிமையாளர்கள் இந்த திரைப்படத்தை தமிழ்நாடு முழுக்க நாங்கள் திரையிடப் போவதில்லை என்று அறிவித்திருக்கிறார்கள். எப்போதுமே ஈழத்திற்கு ஆதரவானவர்கள், நாங்கள் அவர்களுக்கு ஆதரவானவர்கள், இவர்களுக்கு ஆதரவானவர்கள் என்று சொல்லிக் கொள்கின்ற வேறு எந்த அமைப்பும் இந்த மிக முக்கியமான தமிழின போராளிகளை மிக தவறாக சித்தரிக்கிற இந்த ஜாட் என்ற இந்தி திரைப்படத்திற்கு எதிராக யாருமே போராடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த குட் பேட் அக்லி திரைப்படத்திற்கும் இந்த ஜாட் திரைப்படத்திற்கும் என்ன சம்பந்தம்? குட் பேட் அக்லி திரைப்படத்தை எதிர்த்து இசைஞானி இளையராஜா அனுப்பிய வக்கீல் நோட்டீஸுக்கும் ஜாட் திரைப்படத்தை எதிர்த்து நாம் தமிழர் கட்சியினர் நடத்திய போராட்டத்திற்கு என்ன சம்பந்தம்னு பார்த்தா, இந்த இரண்டு திரைப்படத்தையும் தயாரித்தது ஒரே ஒரு தயாரிப்பு நிறுவனம் தான், மைத்ரி மூவி மேக்கர்ஸ்.
இந்த மைத்திரி மூவி மேக்கர்ஸ் என்ற இந்த திரைப்பட தயாரிப்பு நிறுவனத்தின் உரிமையாளராக அவங்க பேர் நவீன் ஈர்னேனி, யலமஞ்சலி ரவிசங்கர், மோகன் செருகுரி என்ற ஒரு 3 பேர். இந்த 3 பேர் தான் இந்த மைத்திரி மூவி மேக்கர்ஸ் என்ற நிறுவனத்தின் தயாரிப்பாளர்களாக இருக்கிறார்கள். இவர்களில் யாருமே தமிழர்கள் இல்லை என்பது மிக மிக குறிப்பிடத்தக்கது. இந்த மைத்திரி மூவி மேக்கர்ஸ் தான் குட் பேட் அக்லி என்ற திரைப்படத்தையும் தயாரிச்சிருக்கிறாங்க. அதே போல ஜாட் என்ற திரைப்படத்தையும் தயாரித்து வெளியிட்டிருக்கிறாங்க. இவரோட ஒட்டுமொத்த நோக்கமும் என்ன இருக்குன்னா, தமிழினத்தை இழிவு செய்கின்ற ஒரு போக்கு தான். சொல்ல போனால் தமிழினத்தின் உச்சபட்ச இசையின் அடையாளமாக இருக்கக்கூடிய இசைஞானி இளையராஜாவின் பாடல்களை அவருக்கு தெரியாம, அவருடைய அனுமதி இல்லாம அந்த திரைப்படத்துல பயன்படுத்திக்கிறது ஒரு புறம். இன்னொரு புறம் தமிழினத்தின் பாதுகாவலர்களாக தங்கள் உயிரை கொடுத்து இறுதி கட்டம் வரை தாய்நிலம் காக்க போராடிய போராளிகளை இழிவானவர்களாக சித்தரித்து அதன் மூலமாக காசு சம்பாதிக்கிற இழிவான புத்தி ஒரு புறம். ஒரு புறம் இசைஞானி இளையராஜாவின் பாடல்களை அவருடைய அனுமதி இல்லாம பயன்படுத்தி காசு சம்பாதிக்கணும். இன்னொரு புறம் தமிழின போராளிகளை மிக மோசமாக சித்தரித்து அவர்களின் உதிரத்தின் மூலமாக வருகின்ற காசை சம்பாதிக்கணும். இந்த காசு சம்பாதிக்கிற நோக்கம்தான் இந்த தெலுங்கு திரைப்பட நிறுவனத்திற்கு இருக்கிறது என்பதுதான் இப்ப அம்பலப்பட்டிருக்கு. போன வாரம் தான் முல்லை பெரியாறு அணை விவகாரத்தை மிக மோசமாக, தவறாக, அவதூறாக சித்தரித்திருக்கிறார்கள் என்பதற்காக எம்புரான் என்ற திரைப்படத்திற்கு எதிராக நாம கண்டன குரலை எழுப்பியிருந்தோம். இந்த வாரம் தமிழின போராளிகளை மிக இழிவாக ஒரு இந்தி திரைப்படம் சித்தரித்திருக்கிறது, அது தமிழ்நாட்டில் திரையிடக்கூடாது என்பதற்காக மீண்டும் இந்த ஜாட் திரைப்படத்திற்கு எதிராக நம்ம போராடி கொண்டிருக்கிறோம். இந்த புறம் பார்த்தோம்னா தமிழிலேயே தயாரிக்கப்பட்ட குட் பேட் அக்லி என்ற திரைப்படத்துல தமிழினத்தின் இசை அடையாளமாக இருக்கக்கூடிய இசை இறைவன் இளையராஜாவின் பாடல்கள் அவருடைய அனுமதி இல்லாமல் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்ற காட்சி இன்னொரு புறம். இது போன்ற செய்திகளிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இந்த உலகத்தில் அனைவராலும் கைவிடப்பட்ட ஒரு தேசிய இனமாக தமிழர் என்ற தேசிய இனம் இருக்கு. இந்த உலகத்தில் இருக்கின்ற பிற மொழி தேசிய இனங்கள் போல நாமும் சுதந்திரமாக இறையாண்மையோடு மரியாதையோடு வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் இந்த போராட்டங்களை தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் இங்கே இருக்கின்ற திராவிடர்கள், இங்கே இருக்கின்ற இந்தியாவில் இருக்கின்ற தெலுங்கு, மலையாள, கன்னட மற்றும் வட இந்திய திரைப்பட தயாரிப்பு நிறுவனங்கள் தமிழர்களை மிக மோசமாக சித்தரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலை மாற வேண்டுமானால் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் புரட்சி நிகழ வேண்டும். இப்போது இந்த ஜாட் திரைப்படத்திற்கு எதிராக எழுந்திருக்கின்ற எதிர்ப்புணர்வும் சரி, எம்புரான் திரைப்படத்திற்கு எதிராக எழுந்த எதிர்ப்புணர்ச்சியும் சரி, அதே போல குட் பேட் அக்லி என்ற திரைப்படத்திற்கு எதிராக இசைஞானி இளையராஜா அனுப்பி இருக்கிற வழக்கறிஞர் அறிவிப்பும் சரி, இது எல்லாம் எதை காட்டுகிறது என்றால், முன்னை போல தமிழர்கள் எல்லாவற்றையும் சகித்துக் கொண்டு இனி இருக்க மாட்டார்கள் என்பதைத்தான் காட்டுகிறது. இது 2009ற்கு பிறகாக ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய உணர்ச்சி. இந்த உணர்ச்சியை மதித்து தமிழர்கள் நாம் சாதி கடந்து மதம் மறந்து தமிழர்களாக ஒன்றிணைய வேண்டிய காலம் இது என்பதை காட்டுவதற்காகத்தான் இது போன்ற பிரச்சனைகள் நம்மை சுற்றி நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. கூர்ந்து கவனிப்போம், தமிழர்களாக ஒன்று சேர்ந்து நிற்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.